Tamilar நிலம் நேயர்களுக்கு வணக்கம். புதியம்புத்தூர் ஆட்டுச்சந்தை வியாழக்கிழமை காலையில 5 மணிக்கு தொடங்கி ஒரு 9-10 மணி வரைக்கும் நடக்கு. உள்ளூர் வியாபாரிகள் எல்லாம் வராங்க. ஒரிஜினல் நாட்டாடுகள் கொடியாடுகள் மட்டும் சந்தைக்கு வரும், நல்லா வாங்கிக்கலாம். நேற்று சிவராத்திரியை முன்னிட்டு இன்னைக்கு கூட்டம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு. வியாபாரிகளும் வரல, வாங்குறவங்களும் கொஞ்சம் கம்மியாக தான் வந்திருக்கிறாங்க. இன்னைக்கு உள்ள போய் சந்தையில ஆடுகள் எப்படி வந்திருக்கு, என்ன விலைக்கு விற்கிறாங்க, என்ன விலைக்கு கேட்கறாங்க, எப்படி விலை முடியுது அப்படிங்கிறத கேட்க போறோம். வாங்க சந்தைக்குள்ள போய் கேட்கலாம். 16,000 ரெண்டு குட்டி ஆடு.
ஆமாம் ஆமாம், அது சேர்ந்துட்டு நிறைய நார்மல்ங்க.
பல்லு எப்படி இருக்கு? 6 பல்லு, ரெண்டு குட்டி ஆடு. குட்டி என்ன குட்டி? பொட்டை குட்டியா கடா குட்டியா?
ஒன்று பொம்மாரி, ஒன்று கிடாக்குட்டி, ஒன்று பொம்மாரி.
ஒரு கிடா குட்டி, ஒரு பொம்மரி. சொன்ன விலை என்ன, கேட்ட விலை என்ன, குறைச்ச விலை என்ன?
அவங்க 19 ரூபா சொன்னாங்க, நாங்கள் 16,500 எடுத்துருவோம்.
சரி, 16,500.
சொல்லுங்க தலைவரே, உங்களை பார்த்துதான் இங்க ஆடு வாங்க வந்திருக்கோம் நாங்க.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
திண்டுக்கல்ல இருந்து வரோம், நிலக்கோட்டையில இருந்து வரோம்.
திண்டுக்கல் நிலக்கோட்டை.
ஆமா.
ஏ அப்பா, அவ்வளவு தூரத்துல வந்திருக்கீங்களா? எத்தனை உருப்படி வாங்கணும்னு வந்தீங்க?
ரெண்டு உருப்படி வாங்கலாம்னு வந்தோம். தலைவரே, நீங்க உள்ள வாங்க தலைவர்.
அண்ணா எங்கிட்டு வாங்க. அண்ணே அண்ணா எங்கிட்டு? ஓட்டி.
ரெண்டு வாங்கலாம்னு வந்தோம்.
சரி,
விலைவாசி கொஞ்சம் கடுமையா இருக்கு, கூட இருக்கு.
எதிர்பார்த்ததை விட கூட இருக்கு. சரி, கிடாவை குட்டி வாங்கணும்னு வந்தீங்களா, இந்த மாதிரி ஆடு தான் வாங்கணும்னு வந்தீங்களா?
இல்ல ஆடு ரெண்டு குட்டியோட தான் வாங்கணும்னு வந்தோம்.
அதே மாதிரி அமைஞ்சிருக்கு.
அமைஞ்சிருக்கு.
சரி, என்ன விலை சொல்லி எப்படி வாங்கியிருக்கீங்க, எவ்வளவு விலை கூட?
22 ரூபா சொன்னாங்க, 19 ரூபான்னு முடிச்சிருக்கோம்.
சரி, 19.
ஆமா,
போங்க.
நாங்க 15 ரூபா 16 ரூபா அப்படி எதிர்பார்த்து வந்தோம்.
சரி,
எட்டயபுரம் சந்தையும் போயிருக்கோம். சரி, இங்க கொஞ்சம் கம்மியா இருக்குன்னு வந்தோம்,
அது என்னன்னா கூட்டிட்டு.
கூடிடுச்சு.
சரி சரி, ரெண்டு குட்டி என்ன குட்டி?
ரெண்டுமே பொம்மரி.
ரெண்டுமே பொம்மரி. ஆட்டுக்கு பல் நல்லா இருக்கா? அங்கிட்டு முன்னாடி இல்லைங்க.
பல் நல்லா இருக்கு, 6 பல்.
ரொம்ப நாள் ஆசை இந்த செம்மறியாட்டு குட்டி வளர்க்கணும்.
சரி,
எங்க வீட்டுல வெள்ளாட்டு குட்டி தான் இருக்குது. இந்த செம்மறியாட்டு குட்டி வளர்க்கணும் ரொம்ப நாள் ஆசை. அந்த ஆசையினால வாங்கியிருக்கேன் வீட்டுல வளர்க்கறதுக்கு.
ஆசைக்கு வாங்கியிருக்கீங்க.
ஆமா, இது 600 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
விலை என்ன விலை? 600?
ஆமா ஆமா, 800 ரூபா சொன்னாங்க, 600 ரூபாய் கொடுத்துட்டாங்க.
வெறும் 600. அப்ப சொன்ன விலை எவ்வளவு? சரி, இந்த குட்டி பொட்டை குட்டியா கிடா குட்டியா?
பொட்டை குட்டி.
பொட்டை குட்டி.
நான் ஆண் குட்டி வேணும்னு தான் தேடிட்டு இருக்கேன். அந்த கண்ணில் சிக்க மாட்டேங்க.
சரி சரி, இது ரொம்ப சிரமப்படணுமே அந்த
இல்ல, எங்க வீட்டுல நாங்க கேர் எடுத்து பார்த்துக்கிடுவோம்.
பாத்துக்கிடுவீங்க. ரைட் ரைட், சூப்பர்ண்ணே.
காக்கடை காக்கடை.
காக்கடாக்கி பார்த்து வாங்குறது எப்படி? கலர் எப்படி இருக்கணும், உயரம் எப்படி இருக்கணும், பல்லு எப்படி இருக்கணும்?
பிள்ளை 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 போர் வேணும், கரும்போர் வேணும்.
சரி, அந்த மாதிரி நீங்க எதிர்பார்த்த மாதிரி வந்திருக்கேண்ணே.
ஆமாம்,
எவ்வளவு ஆடு இருந்தா ஒரு கிடா நம்ம வாங்கி வச்சுக்கலாம்?
ஒரு 10 ஆடு 15 ஆடு.
10-15க்கு ஒரு கிடா தேவை. இந்த ஆட்டுல என்ன அம்சங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு?
நிறப்பச்சை நிறப்பச்சை.
நிறம்னா இது நிறைய கலர் இந்த மாதிரி.
பிள்ளைப்போர் பிள்ளைப்போர்
பிள்ளை பொருள்னா 3 கலர் இருக்கும்ண்ணா.
பிள்ளைப்போர், கரும்போர், மலையாடு எல்லாம் இருக்கும்.
ஓ, பல்லுலாம் எப்படிண்ணா இருக்கு?
இது மூணு பல்லு. மூணு மூணு
3 பல்லு. சரி, என்ன விலை சொன்னாங்க, எப்படி வாங்கியிருக்கீங்க?
17 சொன்னாங்க.
சரி,
15க்கு முடிக்கும்.
17 சொல்லி 15, 2000 ரூபா குறைச்சிருக்கீங்க. விலை எப்படி நினைச்ச மாதிரி அமைஞ்சதா? எப்படி?
தரவு இல்லை, தரவு கிடையாது.
தரவு கிடையாது.
நேர்மலையும் வாங்கிடும்.
விலை நீங்க நினைச்ச மாதிரி அமைஞ்சதா?
ஆமாம், குடும்பத்துக்கு ஒரு 50 ஆடு விளையாடுங்கன்னா நல்ல சரியான பணக்காரன் தான்.
ரைட்.
நீ தருவா இருக்கு.
கை செலவுக்கு வேற வேலைக்கு போவான்.
யார்ட்டும் வேலைக்கு போக வேண்டாம், யார்ட்டும் கையெட்டு நிற்கணும் தேவையில்லை.
2000 ரூபா கெடா குட்டி. கெடா குட்டி 2000 ரூபா.
பல்லு போடல இன்னும்.
பல்லு போடலையா?
பல்லு போடல.
ஏ அப்பா, பல்லு போடாத கிடாவா?
ஆமாண்ணே.
பல்லு போடலைன்னா எத்தனை வருஷம் இருக்கும் இதெல்லாம்? ஒரு வருஷம் இருக்குமா?
இது 11 மாசம் இருக்குண்ணே.
11 மாசம் பல்லு போடாத கிடா, காயடிக்காத கிடா. இது கலர் என்ன கலரு?
இது புளியம்பூர் கலரு.
புளியம்போர் கலர், புள்ளப்போர் கலர்.
புள்ளப்போர்.
என்ன புள்ளப்போர் கலர்?
நம்மகிட்ட கேட்டிருந்தாங்க, ஆர்டர் முதல் கொடுத்துருந்தாங்க.
நல்ல கொம்பு தலை எல்லாம் நீட்டா இருக்கு.
ஆமாம்.
சரி, என்ன விலை சொன்னாங்க, எப்படி வாங்கியிருக்கீங்க?
என்ன 28 ரூபா சொன்னாங்கண்ணே. 8
28. முத விலை எப்படி கேட்டீங்க?
21 ரூபான்னு கேட்டேன்.
சரி, 7000 ரூபா குறைச்சி கேட்டிருக்கீங்க.
ஆமாம், 21 ரூபான்னு கேட்டு 25 ரூபான்னு முடிஞ்சுண்ணே.
சரி, 25,000. 25,000ங்கிறது எப்படி சரிதானா விலை?
ஆட்டுக்கேற்ற கடாண்ணே.
ம்.
குட்டி நல்லா சாட்ட மாதிரி இருக்குங்க.
ஆட்டுக்கு ஏத்தன்னா எப்படி, என்ன கணக்குல சொல்றீங்க?
கால் தாக்கம், உயரம், நீள உயரம், அந்த மாதிரி கடாண்ணே.
ம். ஆ ஆ, அந்த மாதிரி நல்லா இருக்கு. இந்த மாதிரி தான் ஆட்டுக்கு போடணும்ண்ணே.
ஆமாண்ணே. பல்லு போடலாம், இன்னும் விரிவுமண்ணே குட்டி.
ஆ ஆ
அந்த மாதிரி சென்னையிலேருந்து நம்மளுக்கு ஆர்டர் பண்ணியிருந்தாங்க.
சரி.
இப்போ அவங்களுக்காண்டி வாங்கி கொண்டு போகுது.
ஓ, சென்னையில இங்கிருந்து வாங்கி சென்னைக்கு போகுது.
ஆமாம், ஆமாண்ணே.
குலசேகரநல்லூர்.
குலசேகர நல்லூர். ரெண்டு கிடா குட்டியோட ஒரு ஆடு, ரெண்டுமே கிடா குட்டி. ரைட்டு. ஆட்டுக்கு பல்லு எப்படி இருக்கு? பரவாயில்லாம இருக்கு. ரெண்டு கிடா குட்டியோட ஆடு. என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க? பக்கத்துல வாங்கி.
12,000. 12,000.
12,000. சொன்ன விலை எவ்வளவு, குறைச்ச விலை எவ்வளவு, என்ன கணக்குல வாங்கியிருக்கீங்க?
ஆமாண்ணே. 15,000 சொன்னாங்க.
சரி,
வளர்ப்புக்கு தானே அப்படின்ட்டு நம்ம ஒரு 11 ரூபாய்க்கு வரும், 12 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
இந்த ஆடை பர்டிகுலரா வாங்குறதுக்கான காரணம் என்ன?
ஆமாம், வளர்க்குறதான், வேற என்ன.
36,000. ரெண்டு கிடா, காயடிச்ச கிடா, நல்லா இருக்கு. என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
கோயில் திருவிழா, கோயில் கொடை.
கோயில் கோயில் கொடைக்கு. எந்த ஊர்ல இருந்து வாரீங்க? எப்படி எதிர்பார்த்து வந்தீங்க? எப்படி அமைஞ்சது?
தூத்துக்குடிலேருந்து வரோம்.
சரி,
கோயில் கொடை வந்து பாண்டவர் மங்கலம்.
மூணுமே கிடா குட்டி. இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டி இருக்கும்? 5 மாசம் இருக்குமா, கூட இருக்குமா?
5-6 மாதம் குட்டி இருக்கும்.
6 மாச குட்டி, 3 கிடா குட்டி.
ஆமாம் ஆமாம்.
என்ன மூணுமே கிடா குட்டியா வாங்கின மாதிரி இருக்கு.
மூணு வளர்க்குறதுக்கு, சம்சாரி வளர்க்குறதுக்கு.
சம்சாரி வளர்க்குறதுக்கு பொட்டாடு வேண்டாமா?
பொட்டை பொட்டை வளர்த்து வளர்த்த பொட்டை வாங்குவாங்க.
இனிமே வாங்குவாங்க. என்ன மூணு சொன்ன விலை என்ன, முடிஞ்ச விலை என்ன?
ஆமாம் ஆமாம். மூணு வந்து ஒரு மாதிரி ஒன்று 9,000 சொன்னான்.
சரி,
9,000 சொன்னான். 8,000 வாங்கிருக்கு.
8,000 ரூபா.
8,000 ரூபா கரையும், 8,000 ரூபா கரையும். ஆமாம் ஆமாம்.
8,500 ரூபா ஒரு குட்டி.
ஆடு என்ன பிள்ளை போகிற ஆடுண்ணே.
உள்ள போற ஆடு.
ஆமாம், இந்த சென்னை ஆடு.
சரி, சென்னை ஆடு. எத்தனை மாசம் சென்னைன்னு சொன்னாங்க?
ஆமாம், ஒரு 3 மாதம் இருக்குண்ணே.
பல்லு எப்படி இருக்கு?
பல்லு 6 பல்லு.
6 பல்லு, சென்னையாடு, குட்டி கிடையாது.
ஆமாம்,
என்ன விலை சொல்லி எப்படி முடிஞ்சது?
19 ரூபா சொன்னாங்க, 16 ரூபா.
19 சொல்லி 16, 3000 ரூபா குறைச்சிருக்கீங்கண்ணா.
ஆமாம் ஆமாண்ணே.
என்ன ஒரே ஒரு குட்டி வாங்கிட்டு போறீங்க? ஒரே ஒரு ஆடு.
வளர்ப்புக்கு தான்.
வளர்ப்புக்குன்னா 2 3.
வீட்டில் ஏற்கனவே ஒரு 10 ஆடு கிடக்கு, அது கூட சேர்ந்து போட்டு வளர்க்கு.
சரி, இந்த சந்தையில ஆடு வாங்கச்சுல நம்ம எதெல்லாம் கவனிச்சு வாங்கணும்?
வேற ஆடு சுழி பார்க்கணும், வேற
ம் மாட்டுக்கு சுழி பார்ப்பாங்க, ஆட்டுக்கு சுழி பார்ப்பாங்க.
கலர் பிடிச்சிருக்கான்னு ஆட்டுக்கும் பார்க்கணுண்ணே.
அப்படியா? என்ன சின்ன பால்குடி குட்டி வாங்கியிருக்கீங்களே?
பால் குடினா கொஞ்சம் பால் மாட்டு இருக்கிறதுனால பால் போட்டு வளர்க்கலாம்னு சொல்லி வாங்கியிருக்கோம்.
மாட்டு வளர்க்குறவங்கெல்லாம் இந்த மாதிரி பால்குடி குட்டி வாங்குறீங்களே, அது வேலை அதிகம், பால் நமக்கு செலவாகும்.
அது வீட்டம்மா வீட்டில் இருக்கிறதுனால பார்த்துக்கிடுவாங்க.
இல்லை இந்த குட்டியை வளர்க்குறதுல ரிஸ்க் அப்படிம்பாங்களே, சின்ன குட்டிகளை குழந்தைய வளர்க்குற மாதிரி பார்க்கணும் அப்படிம்பாங்களே.
நம்ம இல்லை, பால் கரெக்டாக கொடுத்தோம்னா நல்லா வளர்ந்துரும் நல்லா.
அப்படியா?
ஆமாம்,
பால் கரெக்டானா இந்த தாயின்னா தகுந்தாப்புல பால் கொடுக்கும். இதெல்லாம் நம்ம எப்படி கொடுக்குறது?
நம்ம ஒரு 100 மில்லியன் ஒரு 100 இது கொடுத்தா போதும்.
போதும்.
ஆமாம் ஆமாம், 100 கொடுத்தா போதும்.
காலையில் 100, சாயங்காலம் 100 போதும். எவ்வளோ நாள் கழிச்சு இது இற கடிக்கும்?
ஒரு 2-3 மாதம் ஆகும்.
3 மாதம். அது வரைக்கும் பார்க்கணும்.
ஆமாம் ஆமாம், பார்க்கணும், கண்டிப்பாக பார்க்கணும்.
நமக்கு வேலை தான் அது. என்ன
ஆமாம், வீட்டம்மா வீட்டில் இருக்கிறதுனால நம்ம பார்த்து செய்யணும்.
ஏன் கொஞ்சம் பெரிய குட்டியாக வாங்கினா நல்லா இருக்கும்.
இல்லை என்னென்னா இது கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால அதை வாங்கியாச்சு.
எவ்வளோ குட்டிகள் வளர்ப்பீங்க ஒரு பேஜுக்கு? இந்த மாதிரி 10 குட்டி இந்த மாதிரி வருவீங்க, பால்குடி குட்டி வாங்கி.
ஒரு 10 குட்டி கிடக்கு. ஆமாம் ஆமாம், வாங்கி வளர்ப்போம்.
அப்படியா?
ஆமாம்,
சரி சரி சரி. இது என்ன விலை சொல்லி எப்படி முடியும்? என்ன
1500 சொன்னாங்க, 1200 ரூவா.
ஒரு குட்டி?
ஆமாம்,
ஒரு அப்புறம் 2 குட்டியும் சேர்த்து
ரெண்டு குட்டி 2400 ஆச்சு.
2400? 2400 ரூபாய்க்கு 2 குட்டி.
ஆமாம்.
அண்ணா எந்த ஊர் போகுது?
புதூர் பாண்டியபுரம்.
புதூர் பாண்டியாபுரம். வீட்டு வளர்ப்புக்காக வாங்கிட்டு போறீங்க.
ஆமா.
என்ன குட்டியா வாங்காம ஒரு பெரிய ஆடு வாங்கியிருக்கீங்க?
ஆமா, வழக்கு
குட்டி வாங்கினா வளர்க்கலாம்ல, இதுல என்ன லாபம் கிடைக்கும்?
இல்லை, என்ன குட்டி போடுமில்ல.
ஓ, இது சென்னையா இருக்கு.
ஆமா, சரி.
சரி, என்ன விலை சொல்லி எப்படி முடிஞ்சது?
இந்த 12 ரூபா சொல்லி 10 ரூபா முடிஞ்சுது.
12 2000 ரூபா குறைச்சிருக்கீங்க.
ஆமா.
என்ன விலைக்கு முடிஞ்சது? வாங்கினதா உள்ள போதா?
இல்லை, வாங்கி போகுது.
வாங்கி போகுது. என்ன விலை?
5,500.
5500.
500.
கருப்பு குட்டி. தூத்துக்குடி மாவட்டம் அத்திமரப்பட்டி. நல்ல பெரிய சைஸ் கடை வாங்கியிருக்கீங்களா? என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க? இது கோயில் கொடைக்கு.
கோயில் கொடைக்கு.
இந்த கலர் புளியம்போர் பிடிக்கன்னே வந்தோம்.
ஓ, புளியம்பூர் தான். எல்லாரும் ஏதாவது கருப்பு அந்த மாதிரி பார்ப்பாங்க.
ஆமா, புளியம்போர். இல்ல இல்ல, நாங்க புளியம்போர் தான் நினைச்சு வந்தது.
சரி.
அதே கடா கிடைச்சது.
விலை எப்படி இருக்கணும்?
எங்க மதிப்போட 1000 ரூபா கூட. கிடா பிடிச்ச உடனே வாங்கியாச்சு.
உங்க மதிப்போட 1000 ரூபா கூட.
ஆமா, நாங்க 18 ரூபா கணக்கு பண்ணோம், 19 ரூபா கொடுத்து பிடிச்சிருக்கோம்.
விலை என்ன மதிப்புல இருக்கணும், எடை எப்படி இருக்கணும்? அதே மாதிரி அமைஞ்சிட்டு கேட்ட மாதிரியே கிடைத்து விட்டது.
ஆமாம். ஆமா,
என்ன விலை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, எப்படி விலையை குறைச்சிங்க?
20 ரூபா சொன்னாங்க. 1000 ரூபா தான் குறைக்க முடியும்.
சரி, முத விலை 19 தான்.
ஆமா, 19 ரூபா.
1000 ரூபா தான் குறைக்க முடிஞ்சது.
ஆமா.
இட மதிப்பு எதுவும் பார்த்தீங்களா? இல்ல குட்டி பிடிச்சிருக்கு?
இல்ல இல்ல, குட்டி பிடிச்சிருக்குன்னு வாங்கி, கோயிலுக்குன்னு உடனே குட்டி பிடிச்சிருக்குன்னு வாங்கி.
குட்டி பிடிச்சிருக்கு. உடனே கொண்டு போறீங்களா, வளர்த்து கொண்டு போறீங்களா?
வளர்ப்பு தான் இது, ஆவணி மாசம் கொடைக்கு தான்.
ஓ, ஆவணி மாசம் கொடை.
ஆமா
ரைட். நல்ல 3 கலர்ல அம்சமா அமைஞ்சிருக்கு.
ஆமா,
காயடிச்ச கிடா. பல்லு ரெண்டா போடலையா?
ரெண்டு பல்லு, ரெண்டு பல்லு, பல்லு போட்டு.
2 பல்லு. உருப்படிகள் வாங்கியிருக்கீங்க?
ஒண்ணே ஒன்று வாங்கியிருக்கோம்.
ஒண்ணுதான்.
ஆமா ஆமா, ஒன்று தான் வாங்க வந்தோம்.
ஒண்ணுதான் வாங்க வந்தீங்களா எப்படி? அது நிறைய சனையா இருக்கிற மாதிரி இருக்கே.
நிறைய நிறைய சினை தான்.
எத்தனை மாசம் செனைன்னு சொன்னாங்க?
இன்னொரு 10 நாள்ல குட்டி போடும்.
ஓ, 10 நாள்ல குட்டி போடுறோண்ணே.
குட்டி போட்டுரும். ஆமா.
அதெல்லாம் செக் பண்ணிட்டீங்களா, பாத்துட்டீங்களா?
இல்ல, நமக்கு தெரியும் ஆட்டை பத்தி.
அப்படியா?
ஆமா.
இந்த 10 நாள்ல குட்டி போடும் அப்படிங்கீங்கல்ல, அது எதை கணக்கு பண்ணி சொல்றீங்க?
ஆ, மடு போட்டுல.
ஓ, மடு போட்டு.
ஆ,
சரி, ஒரு வாரம் ஆகும். நல்ல கரும்போர் கலர். என்ன என்ன விலைன்னா சொன்னாங்க?
ஆ. 12 ரூபா.
12 ரூபா சொன்னதா வாங்கினதா?
சொன்னது 12, வாங்கினது 11.
11. 1000 ரூபா குறைச்சி வாங்கியிருக்கீங்க.
ஆமாம், அவ்வளோதான் முடிஞ்சது.
அவ்வளோதான் முடிஞ்சதா? என்ன எல்லாரும் இந்த குட்டி கடா குட்டி அந்த மாதிரி பார்த்து வாங்குறாங்க, நீங்க நிற சனியா பார்த்து வாங்கியிருக்கீங்களா?
இது ஈண்டு வித்துச்சுன்னா துட்டு.
இல்ல கிடா குட்டின்னா டக்கு டக்குன்னு வளர்த்து வளர்த்து விற்கலாம்.
அது கிடா குட்டி போட்டால் நமக்கு யோகம்.
10,500. ரெண்டுமே கிடா குட்டியா? ஒன்று சின்னதும் ஒன்று பெருசுமா இருக்க.
இருக்கக்கூடிய கோயிலுக்கு கொண்டு போறதுக்கு பிடிச்சிருக்கோம்.
சரி,
19,000 சொல்லி 20,000 சொல்லி 19,000 முடிச்சிருக்கோம்.
20 சொல்லி 19, 1000 ரூபா தான் குறைக்க முடிஞ்சது.
குறைஞ்சி பல்லு ரெண்டு பல்லு.
பல்லு எப்படி இருக்கு? ரெண்டே பல்லு, நல்லா இருக்கு. காயடிச்ச கிடா என்ன?
ஆ, இது
அந்த கிடா அது துணைக்கிடாவா எப்படி?
ஆமா தோணாது.
துணைக்கிடா. அது எவ்வளவுக்கு முடிஞ்சது?
அது 9,500. 12 சொல்லி 9,500க்கு முடிஞ்சு.
சொன்ன இதுவும் 12 சொல்லி 9,500 குறைச்சிருக்கீங்க. எப்படி அமைஞ்சது? நீங்க எதிர்பார்த்த மாதிரி அமைஞ்சதா? எப்படி என்ன நினைச்சு வந்தீங்க?
எதிர்பார்த்தது மாதிரி தான் அமைஞ்சது. கோயிலுக்குன்னு எதிர்பார்த்தோம்.
இல்ல கோயிலுக்குன்னு வாங்கச்சுல ஒரு எதிர்பார்ப்போட வருவீங்க, இந்த விலையில அமையணும், இப்படிப்பட்ட கிடா, இந்த கலரு, அதெல்லாம் அதே மாதிரி நினைச்ச மாதிரி அமைஞ்சதா?
ஆமா, நினைச்ச மாதிரி அமைஞ்சது.
என்ன விலைக்கு நான் முடிஞ்சது?
19,500ண்ணே.
19,500. வர்ற கடாலாம் 19, 19,500, 20.
23 ரூபா சொன்னாங்க. 19,500.
19,500. நல்லா நல்லா பளிச்சுன்னு இருக்க, வீட்லயே கடந்து வளர்ந்துருக்கும் உங்களுக்குண்ணே. பல்லு பல்லு போட்டிருக்கல, 4 பல்லு.
பல் 4 பல்லு. 4 பல்லு.
நல்ல சித்து முகமா இருக்கு, சூப்பரா இருக்கு. காய் அடிச்ச கிடாவா?
ஆமா ஆமா, கோயிலுக்கு நாளைக்கு நாளைக்கு 20 ரூபா விட மாட்டேன்னாங்க.
கோயிலுக்கா?
500 ரூபா குறைச்சிருக்கு.
அவ்வளவுதான் குறைக்க முடிஞ்சதா?
500 ரூபா தான் குறைச்சிருக்கு. அதுக்கு மேலே கொடுக்க மாட்டேன்ட்டாங்க.
எவ்வளவு நேரம் அந்த மாதிரி வாக்குவாதம் நடந்துச்சு குறைக்க?
ஒரு கால் மணி நேரம் தான். இது விட்டு ஒரு கடை இது மாதிரி இல்லை உள்ள.
இதான் மனசுக்கு பிடிச்சிருக்கு. என்ன பிடிக்கிற அளவுக்கு இதுல என்னென்ன அம்சங்கள்லாம் பாத்தீங்க?
ஆமா, அதை வாங்கியாச்சு. கடை எங்களுக்கு இடம் தான் கணக்கு.
எடை பாத்தீங்க, ஓரளவு நல்லா இருக்கா?
ஆமா,
வாங்கின விலைக்கும் அதுக்கும் சரி இருக்குமா?
சரியாகும் சரியாகும்.
என்ன எடை இருக்கும் அதெல்லாம்?
25 கிலோ வராதுண்ணே.
25 கிலோ குறையாது. என்ன விலைக்கு என்ன முடிஞ்சது?
25,000.
ரெண்டும் ஜோடியா ஒரே வியாபாரிட்ட வாங்கிட்டீங்களா?
ஒரே வியாபாரத்தை வாங்கியாச்சு.
என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
கோயில் கொடைக்காது.
கோயில் குடைக்கு.
ம்.
இப்போ எல்லாம் கோயில் கூட சீசனா, நிறைய பேர் கோயிலுக்கு வாங்கிட்டு போறாங்க.
ஆமாம், கோயில் கொடை.
எவ்வளோன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க?
அவங்க 30 ரூபா சொல்லியிருந்தாங்க.
30 ரூபா சொன்னதா 25.
5 ரூபா முடிஞ்சிருக்கு.
ஆனா ரெண்டு என்ன விலைக்கு முடிஞ்சது? என்ன விலைக்கு முடிஞ்சது?
10 100யா?
எவ்வளவு?
10 100.
10,100. நல்லா இருக்க, நல்லா பால்குடி முறுக்குல இருக்க. என்ன ரெண்டு கெடா குட்டி 10,100.
இல்ல
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
கிடா நல்ல கிடா.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
ஆத்தூர்ல இருந்து வரோம்.
ஆத்தூர்ல இருந்து வராங்க.
தூத்துக்குடி மாவட்டம் ஆத்தூர்.
ஆமா,
எப்படி எதிர்பார்த்து வந்தீங்க? எப்படி அமைஞ்சது? கெடா வாங்கின கதையை ஃபுல்லா சொல்லுங்க காலையில இருந்து.
எங்களுக்கு கிடா பிடிக்கணும்னு ஒரு ஆசை. எங்களுக்கு கோயிலுக்காக கொண்டு போறாங்க.
சரி.
அது இன்னைக்கு கிடா நாளைக்கு காலைல கோயிலுக்கு போகணும். கிடா வந்து 24 ரூபா சொன்னாங்க.
நாங்க 17 ரூபாய்க்கு கேட்டோம்.
ஆ.
அந்த இழுத்து பிரிச்சு வந்து 19,500க்கு முடிச்சோம்.
19,500. ம் ம்.
19,500. இந்த வண்டி இப்போ கொண்டு போறோம்.
எதிர்பார்த்தது என்னது, அமைஞ்சது எப்படி?
எதிர்பார்த்தது எதுக்கும் கொஞ்சம் பெரிய கடாயை எதிர்பார்த்தோம்.
சரி.
எங்களுக்கு அமைஞ்சது இந்த கடை தான் அமைஞ்சது.
ம். காய் அடிச்ச கிடா.
ஆமா, காய் அடிச்ச கடை, காய் அடிக்காத கடை, கொச்ச கடை.
காய் அடிக்காதது. கலர் எதுவும் எதிர்பார்த்து வந்தீங்களா?
கலர் இல்லை, எங்களுக்கு இந்த கலர் தான் பிடிச்சிருது, அதனால பிடிச்சிருக்கோம்.
ம். சரி, இட மதிப்பு, பண மதிப்பு?
இட மதிப்பு பண மதிப்பு கொஞ்சம் கூட தான்.
ம்.
ஆனா இட மதிப்பு இது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும்.
சரி, எவ்வளவு விலை குறைக்க முடிஞ்சது சந்தையில? பேரம் பேசி.
எங்களால குறைக்க முடிங்கிறதா மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு 2000 ரூபா குறைச்சிருக்கோம், அவ்வளவுதான் குறைச்சிருக்கோம்.
அவ்வளோ குறைச்சிருக்கீங்க. இந்த ஒரே கடால அமைஞ்சுதா இல்ல வேற எதுவும் நிறைய கடா பார்த்தா?
இல்ல ரெண்டு இல்ல ஏகப்பட்ட கடை பார்த்தோம், இந்த கடை ஒண்ணுதான் அமைஞ்சது.
சரி,
நாங்க தூத்துக்குடி முத்தியாபுரம் பல்குல இருந்து வரோம். எம் தங்கமால்புரத்துல இருந்து.
ரைட். சரி, எல்லாம் பெருசு பெருசா இருக்க.
கல்யாண வீட்டுக்கு பிடிச்சிருக்கோம். எல்லாம் பெருசா கல்யாண வீடு ஃபங்க்ஷனு.
அப்படியா?
ஆமா, அதுக்கு பிடிச்சிருக்கோம்.
ஒண்ணு எவ்வளவு வருது? ஒரு குட்டி, ஒரு ஆடு.
ஒரு ஆடு வந்து 14,000 ரூபா வருது.
ஒரு ஆடு 14,000.
14,000 ரூபா வருது.
Right right. எத்தனை பிடிச்சிருக்கீங்க?
மொத்தம் 4 பிடிச்சிருக்கு.
4. எத்தனை பிடிக்கணும்னு வந்தீங்க, எத்தனை அமைஞ்சது?
இன்னும் 2 பிடிக்கணும். மொத்தம் 6 பிடிக்கணும்.
6 பிடிக்கணும், 4 அமைஞ்சிருக்கு.
6 பிடிக்கணும். ஆமா, 4 அமைஞ்சிருக்கு. இன்னும் 2 பிடிக்கணும்.
ஏ அப்பா, இதே 50,000 ரூபாய்க்கு வந்துட்டேன்.
இது ஒரு 56,000 ரூபா உண்டு.
56,000 வந்துட்டு.
56,000 ரூபா.
சரி, தூத்துக்குடி முத்தையாபுரத்துக்கு போகுது.
முத்தையாபுரம் தான்.
நல்லா பிடிச்சிருக்காங்க, பெரிய பெரிய சைஸா.
ஆமா.
என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
இது 300.
3100. இது செங்குட்டி கணக்குல வருமா? தலையில வெள்ளை கிடக்க.
ஆமாம், அதே தான்.
ம். செம்மறி தான் வாங்கணும்னு வந்தீங்களா? 3100. பாலூடி குட்டி எவ்வளவு?
1500 ரூவா சொன்னேன், 1200 ரூபா.
1200 ரூபா. கொட்டை குட்டியா கடா குட்டியா?
ஆமா, பொட்டை குட்டி.
கொட்டை குட்டி 1000.
ஒரு கோழி குஞ்சு கூட வாங்க முடியல. ஒரு மீன் விலை என்ன, கோழி குஞ்சு விலை என்ன?
ஆமா,
ஆட்டு குட்டி 1200 ரூபா அவங்களுக்கு சௌரியம் தான். சரி, வளர்த்துட்டு போறாங்க.
சரி
அவங்க மறி ஒண்ணு செத்து போச்சுன்னா போட்டு வளைய வைங்கன்னு கொடுத்துருக்கு.
சரி சரி. ஆனா பால் போடணும், ஆடு கிடக்கும்.
பால் போடலாம், அவங்கள்ட்ட பால் ஆடு கிடக்குன்னாங்க, கொடுத்துருக்கு.